கல்யாணம் கூட எல்லாம் சாவுடா.
பொறுமை, பொறுமை. அரசே, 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 பொறுமையாக இருங்கள். எனக்காக, எனக்காக மன்னியுங்கள்.
ஆமாங்க, கல்யாணம் கூட சாவுடாடா, கல்யாணம் கூட சாவுடாடா, கல்யாணம்
எனக்காக பொறுமை காக்க வேண்டும்.
டேய், கல்யாணம் கூட சாவுடா.
இப்பா எப்படி வர வச்ச?
டேய், என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தீங்களா? ஃபர்ஸ்ட் என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தீங்களா?
சற்று பொறுமையாக இருங்கள் சுவாமி.
எங்க அம்மா கோவம் வந்துச்சுன்னா கேள்வி.
சரி, இப்ப என்ன சொல்ல வர?
அரசே, நான் இங்கு ஏற்படுத்திய சுயவர நிகழ்ச்சியாகப்பட்டது ஏற்படுத்தியது ஏற்படுத்தியதுதான்.
ஏய், கேட்டாங்க.
இதில் எந்தவித மாற்றமும் இருக்காது. நீங்கள் அமருங்கள். ஒருவராக வந்து இந்த வில்லை வளைக்க வேண்டும்.
நான் வளைக்கிறேன்.
மாமா மாமா நான் மாமா
ஏய், யாரு மாமா? ஏய், மருக நானு.
இருப்பா. ஏ
எப்படா மாமா?
மாமா, நான் மாமா நான் கம்முன்னு பொண்ணு கொடுத்து நான் கல்யாணம் பண்ண கிளம்புறேன்.
அனைவரும் பொறுமை காக்க வேண்டும். வில்லை வளைப்பது என்பது அம்மா கம்மனிருமா, கம்மனிரு, எல்லாம் பின்னாடி வா. வில்லை பரிமளம் என்று சொல்லக்கூடிய சந்தனத்தை குழப்பி வைத்திருக்கிறோம். சந்தனத்தை சாந்தாக கரைத்து பரிமளம் என்று சொல்லக்கூடிய இதை கரைத்து வைத்திருக்கிறோம். இங்கே எஃகு வில்லை வைத்திருக்கிறோம். இந்த வில்லாகப்பட்டதை எடுத்து நிறுத்த வேண்டும். முதலில் எடுத்து நிறுத்த வேண்டும். நிறுத்திய பின்பு இங்கு பெருத்த நிலவரை கண்ணாடி ஒன்று இருக்கிறது அல்லவா?
அம்மா,
இந்த நிலக்கண்ணாடியை குவிந்த பன்மையாக பார்த்து, ஆமா ஆமா, இப்படி பார்த்து அம்பு விடக்கூடாது.
இப்படியே கொண்டுமா வளைச்சு கட்டிட்டா
வில்லை எடுத்து நிறுத்தினா வளைச்சி வளைச்சி கட்டின மாதிரி கீழே குனிந்த பான்மையாக அம்பை தொடுக்க வேண்டும்.
அந்த கண்ணாடி பார்த்துட்டு அந்த கண்ணாடியை வச்சு
இந்த அம்பை தொடுத்ததை உண்டானால் எழுபது அடி உயரத்தில் இரு துவாரம் இருக்கும். ஒரு விட்டயம் ஒன்று இருக்கும். அந்த ஒரு துவாரத்தின் வழியாக சென்றால் அடுத்த எழுபது அடி உயரத்தில் சுழல் சக்கரமாகப்பட்டது. வண்டி சக்கரம் சுத்தினே இருக்கும். அதுல ஏழு அச்சு இருக்கும். ஏழு அச்சிலும் எந்த அச்சிலும் படாமல் சுழல் சக்கரத்தின் வழியாக மேலே சென்று மச்சம் என்று சொல்ல மீனாகப்பட்டது அடுத்த எழுபதாவது அடி உயரத்தில் இருக்கும்.
மீ
நீங்கள் விடக்கூடிய அம்பாகப்பட்டது ஒரு துவாரத்தின் வழியாக சென்று சுழல் சக்கரத்தின் வழியாக சென்று மச்சம் என்று சொல்லக்கூடிய மீனை அறுக்க வேண்டும். அப்படி அறுத்த மீனாகப்பட்டது மீண்டும் அந்த சுழல் சக்கரத்தின் வழியாக வந்து இந்த விட்டயத்தின் இன்னொரு பக்கம் இருக்குது இல்லையா, அந்த துவாரத்தின் வழியாக வந்து இந்த சந்தனம் என்று சொல்லக்கூடிய பரிமளத்தில் விழுந்தால் மீன் என்ன பண்ணும்? துடிக்கும். துடிச்சாக்க தெரிக்கும் இந்த சந்தனம் பரிமளம் கமகமக்கும். அந்த பரிமளம் எல்லாருமே தெளிச்சாதான் வில்ல வளைச்ச மாதிரி அர்த்தம்.
கேட்கும் போதே கல்யாணம் பண்ண மாதிரி இருக்குது போ.
நீ சொன்னது எப்படி இருக்குதுன்னா, இந்த வாட்டில வந்து அந்த வாட்டில வந்தாதான் இந்த ஓட்டை.
ஆ ஆமா,
ஒரு ஓட்டுக்கு எத்தனை ஓட்டை
சும்மா கிடைக்குமாடா தம்பி?
வாடா கூது வாடா டேய்.
ஏய், ஏய், ஏய். சரி,
ஏ ஃபர்ஸ்ட் நான் வளைக்கிறேன்பா.
டேய், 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 டேய்.
சரி, வளைக்கிறதுக்கு நிபந்தனை உண்டா?
ஐயா, வில்ல வளைக்கிறேன்னு ஆளாகி எந்திரிச்சு வரீங்க.
ஆ ஆ
இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு
ஏய், பாவாடிக்கு மரியாதை கொடுத்தீங்களாடா? ஆ
இந்த நிபந்தனைக்கு உட்பட்டு வில்ல வளைச்சா பொண்ணு, இல்லைன்னா உடம்பெல்லாம் புண்ணு.
ஆ ஆ என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தியா ஃபர்ஸ்ட்? பாவா என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தியா? இது பாவா, என் பாவாடிக்கு மரியாதை கொடுத்தியா ஃபர்ஸ்ட்? சொல். செம மரியாதைனா
தம்பி காந்தி,
நாளைக்கு ஒரு பாவாடை எடுத்து கொடுத்துருன்றே அப்படி.
ஒரு டஜன் அடி வில்ல வளைக்கலனா இப்பவே சொல்றேன்.
யோ வில்ல வளைச்சா
வில்ல வளைச்சா என் மகள் பாஞ்சாலி,
பரவாயில்ல, இந்த ட்ரெஸ் நல்லா இருக்குது.
வில்ல வளைச்சா என் மகள் பாஞ்சாலி. வில்லை வளைக்காவிட்டால் ஒரு டஜன் அடி. ஆரம்பி.
ஏமாமா
ஓய்
சும்மாவே கதா
அம்மாருக்கு படிக்க நான் வாடுறது அதெல்லாம்
நான் அங்க பார்த்தா அந்த சிதுவா இதுல சும்மாவே கதடி
தெரியணும் பாரு. மாதிரி பக்கத்துல வந்து நான் வாழணும்.
சும்மா இருக்குதுவா.
ஏய் நாட்டு
ஏய் சரி வலிச்சிடுறப்பா. எடுத்து புளித்து வைத்து விடுவேன்.
எப்படியா? ஆ
எடுத்து நிறுத்தி வைத்து விடுவேன்.
வணக்கம் மாப்பிள்ள.
சரி மாமா, சீதனை கொடுத்தேன்னா சரி நான் கிளம்பினேக்குவான்.
ஆ சொல்லுயா.
மாமா வண்டி போய் உன் சாமான் வந்து எடுத்துன்னு வந்துரு.
செருப்பு
சீதனுக்கு எடுத்துன்னு போ. வண்டி எடுத்துன்னு சொல்லிட்டேன்.
ஆ
பொண்ணு கிளம்பலாமா?
ஆ அண்ணாலே போலாம் போலாம்.
நான் சொல்லிட்டு சரி வர கிளம்புறேன்.
அட வாங்க மாப்பிள்ள, சீதனம் வாங்கி போறது இல்லையா?
விடு
வில்ல வலிச்சிருங்களா?
வளைக்கலையா?
பாரு,
ஆமா வளைக்கல.
வளைக்காதவனுக்கு பொண்ணு கிடைக்குமா?
யோ நீ என்ன சொன்ன?
வில்ல வளைச்சா என் மகன் பாஞ்சாலி.
அதே தான் நான் சொல்றேன்.
என்னன்னு?
இல்லை வளைச்சா இந்த பொண்ணு, வளைக்கல இந்த பொண்ணு.
ஆஹா,
யாரோ பேசி பேசி வாய்ப்பில்ல இருக்கு.
வாடா வாடா அப்படி. நான் அப்பவே சொன்னேன்ல, வில்ல வளைச்சா பொண்ணு, இல்லைன்னா உடம்பெல்லாம் பொண்ணுன்னு.
அதுக்கு நான் பேசி பேசி பேசும்போது கேட்கல.
கேட்டியா? கேட்டியா? ஏன்டா வேலைக்கார பொண்ணு எங்கடா ஏமாந்துக்கிறாள், ஓத்தடிச்சிட்டு போயிடுவீங்கன்னு வந்தியா? ஆ,
என்னமோ இருந்துச்சு.
இந்த சபை கையெடுத்து கும்பிடு.
என்னன்னு
ஐயா சபையோர்களே,
ஹலோ சபையோர்களே,
அம்மா பாஞ்சாலி அம்மா தாயே,
அம்மா மூஞ்சலே மாத்தாயே,
அந்த அந்த அம்மாவை கும்பிடு.
அம்மா பாஞ்சாலி அம்மா தாயே,
இந்த வில்லுக்கு ஒரு கும்பிடு.
மூங்கில் செஞ்ச வில்லு.
தெரிஞ்சும் தெரியாமலும் நான் உன்னை தொட்டது தப்பு.
தெரிந்தும் தெரியாமலும் அறிந்தும் அறியாமலும் நான் செய்த சகல குற்றங்களை பொறுத்து ரட்சிக்க ஓம் ஸ்ரீ ஐ.
எத்தனை முடிஞ்சுக்குது?
ரெண்டு தான் முடிஞ்சிருக்குது.
இன்னும் எத்தனை பெண்டிங்க?
பத்து கொடுத்துருங்க.
ஆள்தான் வீட்டு மக்கள் அடி ஒண்ணும் வீட்டு இல்லை.
போதும் முடி.
இப்ப நான் என்ன பண்ண?
இதுக்கு மேல நீ எனக்கு அசிஸ்டன்ட்.
நான் என்ன பண்ணிட்டேன்?
எவன் அவன் வில்ல வளைக்கலையோ அவனுக்கெல்லாம் பன்னெண்டு அடி கொடு.
கையில அடிக்கிட்டா?
ஏய் பரதேசி, தண்டனை கொடு.
கையில பிடிச்சி அடிக்கிட்டா?
தேவனை பிடிச்சிக்க கையில்.
வாப்பா, நீ கொஞ்சம் வலிக்கிறியா? வலிக்கு முடிஞ்சா பாரு, பன்னெண்டு அடி. சொல்ல நீ கழுத்துறியா?
ஆ, நான் கழட்டுறேன்.
கழுத்துறா.
அட நானே வளைக்கிறேன் பாரு வில்லை.
நைசா ஓடுறான் பாரு, நைசா ஓடுறான் பாரு, கூப்பிடவன.
வாருங்கள்.
இன்னொரு டைம் சான்ஸ் கொடு, வளைச்சிடுறேன் நான்.
முடித்து விட்டாயா? கழுத்து விட்டீர்கள், வில்ல வளைத்து விட்டீர்களா?
வளைக்கல, கொஞ்சம் லூஸ் பண்ணிட்டு இன்னொரு டைம் கூட வலிச்சிடுறேன் நான்.
ஆ, இன்னொரு டைம் சான்ஸ் கொடுக்குறது நாங்க என்ன விஜய் பையனடா?
லூஸ் ஆயிடுச்சுன்றியா? சரி, தோத்த வளைக்கலன்னு என்ன தண்டனை?
பன்னெண்டு அடி.
தூக்கையா.
நான் என்ன மாதிரி ஆளு உனக்கு தெரியுமா?
டேய் சூத்து முன் தூக்குடா தம்பி.
நான் என்கிட்ட வரணும்டா தம்பி.
டேய் தூக்குடா தம்பி, தூக்குடா கையா. வலிச்சு போடுறா, வலிச்சு போடுற, துணியை வலிச்சு போடுறா பின்னாடி. அட வலிச்சு போடுறா. என்றா எத்தனை அடிச்சா?
நாலு.
டேய் மூணு தான் அடிச்சா. அடுத்தது யாருப்பா கழுத்துறது?
கேளுங்கள் சபையோர்களே, நான் தான தேசத்தரசன் மாமன் சகுனி மாமன் பேசுகிறேன். நான் வளைக்க நினைச்சாங்க வளைச்சிருவாங்க வில்லு. யார கேளு, அனைத்து மாயாதாரங்களும் மந்திரங்களும் கற்று உணர்ந்தவன் நானே.
ஆஹா,
இருந்த போதிலும் நான் வளைக்க முடியாது.
ஆமா,
நான் இந்த சுயவாரத்துல வில்லு வளைக்கிறதுல வரல. என்னுடைய மருமகன் துரியோதனுக்கு வாகத்துல உறுதுணையாக வந்துள்ளேன். யாருக்கு வளைக்க முடியாதுன்னு கேளு.
அந்த மாதிரி.
மகன் எனக்கு பாஞ்சாலி.
ஆமா
அதனால என்னால இந்த சுயவாரத்துல வந்து
ஆமா.
என் மகன் எது வாங்கினாலும் நான் கொடுக்கறதே இல்லை.
இந்த வில்ல வளைக்க முடியாது.
காதுக்கு வாங்கினா கொடுக்கறது இல்லை, பெட்டு வாங்கினா கொடுக்கறது இல்லை.
இப்ப நீங்க ஆம்பளை வலிச்சிருக்கிறீங்க, வளைங்க.
அங்கு தேசாதிபதி கர்ண மகாராஜன்.
யாங்க இப்படியே வரீங்க? சூத்துல நரம்பு.
நான் வலிக்கிறேன் பார்.